Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருமே வந்து 2 நாள் வந்து வீட்டில் இருந்துச்சு. இன்னும் வந்து படபடன்னு எழும்பி சமையல் பண்ண கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இன்னும் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு விடணும். 2 நாளாக வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக எழும்பியிருப்போம். இன்னும் வந்து மார்னிங்கு சீக்கிரமாக எழும்பணும். அதனால் வந்து கொஞ்சம் படபடன்னு எழுந்து ஒரு தடபுடல் சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் மண்டே வந்து நடக்கும். அதே போல் தான் எங்கள் வீட்டில் இன்னும் வந்து காலையில் எழும்புனது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணேன். குட்டி பேபி இந்த இது காலையில் வந்து சிறுபயிரை வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 7 விசில். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து இடியப்ப மாவு இருந்து அதை வந்து லைட்டாக உப்பு வாட்டர் ஆட் பண்ணி அதை வந்து புட்டு மாவு பதத்துக்கு வரைச்சிட்டு கொஞ்சம் தேங்காய் துருவலும் போட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இட்லி குட்டத்தில் தண்ணி வந்து கொதிச்சது வந்து அந்த மாவு வச்சு வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து காப்பி கொதிச்சுட்டே இருக்குது. அப்புறம் வந்து சாதம் வந்து வேக வச்சதை வந்து வெந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்த வந்து இட்லி மாவு வந்து இந்த மாவை வந்து நம்ம வந்து அடுப்புலேருந்து இறக்கி வந்து ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பயிர் வந்து தண்ணி வடிச்சிட்டு சிறு பயிரும் தனியாக வடிகட்டி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்த மாவு வந்து இப்போ வந்து சருவத்தில் வந்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து சூப்பராக வந்து சிக்கன் வந்து கிரேவி வந்து நான் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் வந்து நேற்று எடுத்த சிக்கன் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மீதி இருந்தது, அதை தான் நம்ம வந்து இன்னும் வந்து வேக வச்சு எடுத்து சூப்பராக வந்து ஒரு சிக்கன் கிரேவி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை வந்து வேக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து அப்பளம் பொரிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்பளம் பொரிச்ச எண்ணெயிலே வந்து இன்னும் கடுகு தாளித்து கருவேப்பிலை வந்து போட்டு அது பொரிஞ்சதை வந்து நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை போட்டு கிண்டி தேவையான அளவு உப்பு போட்டு கிண்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கிண்டினதை வந்து ஒரு வந்து பெரிய தக்காளியை வந்து நறுக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியை வந்து அதில் போட்டு நல்லா வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வதங்கினதை இப்போ வந்து கொஞ்சம் இஞ்சி போட்டு பேஸ்ட்டை வந்து ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் போட்டு அதில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது பச்சை வாசனை போகிறதும் தேவையான மசாலா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இறைச்சி வேக வச்சு எடுத்து இறைச்சி அதில் தட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து நான் வந்து தனி பாத்திரத்தில் தான் வந்து அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் தாளித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த எல்லாம் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த சிக்கனில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வந்து வேக வச்சதை வந்து நம்ம வந்து தேவையான அளவு மல்லி இலை போட்டு இறக்குனேன். என்னோடய ஸ்டைலில் வந்து சூப்பரான வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் நேற்று ஒரு மெத்தடில் வந்து சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன். இன்னும் வந்து ஒரு மெத்தடில் வந்து பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருந்தது. அப்போ அந்த ரசமும் வந்து இன்னும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ரசமும் அப்புறம் சிக்கன் கிரேவி அப்புறம் வந்து காலையில் பொரிச்ச அப்பளமாக இருக்கும். இதுவே இவ்வளோ வந்து எங்களுக்கு ஆஃப்டர்நூனுக்கு வந்து போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து இன்னும் வந்து சிம்பிளாக சூப்பராக ஒரு தடபுடல் சமையல் படபடன்னு எழுப்பி ஒரு அதிரடி மண்டே சமையல் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு அப்புறம் வந்து குட்டி பேபிக்கு வந்து சிறுபயிறு வேக வச்சதை எடுத்து சூப்பராக வந்து ஒரு சிறுபயிறு சாதமாக வந்து குட்டி பேபி லஞ்சு பாக்ஸு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா மறக்காமல் ஸ்மித்திகா ஸ்மித்திஸ் சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் வந்து என்னை இன்னும் வந்து மேல்நிலை கொண்டு போகும்.